வாழ்க்கைனா கஷ்டம் இருக்கத்தான் செய்யும்ல. சில நேரம் நாம எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். கையில காசு தங்காது, வீட்டுல நிம்மதி இருக்காது, உடம்பு சரியில்லாம போகும். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அட இது சனியால வந்த கஷ்டம் பான்னு. ஆமாங்க, நம்ம கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சனி பகவான் நமக்கு சில பாடங்களை கொடுப்பார். அந்த பாடங்கள் சில சமயம் ரொம்ப கடுமையா இருக்கும். ஆனா இந்த சனி பகவானையே கண்ட்ரோல் பண்ற ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? இந்த உலகமே அவரோட கால் கீழே தான். இறைவழி தேடும் அன்பர்களே, அவர்தானே நம்ம கஷ்டத்தை எல்லாம் போக்கும் கருணை கடல், நம் ஈசன் அப்பன் சிவபெருமான். நம்ம கஷ்டமெல்லாம் பறந்து போக, சனியோட கெடு பலன்கள் எல்லாம் குறைய ஒரு அட்டகாசமான நேரம் இருக்கு. அது சும்மா சாதாரண நேரம் இல்லைங்க. சனி மகா பிரதோஷம். உங்க கஷ்டமெல்லாம் காணாம போகும். வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சம் வரும். சரி, முதல்ல பிரதோஷம்னா என்னன்னு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஒரு காலத்துல தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்போ பயங்கரமான விஷம் வெளியே வந்தது. அந்த விஷம் உலகத்தையே அழிச்சிடும்னு எல்லாரும் பயந்தப்போ உலகத்தை காக்க நம்ம அப்பன் ஈசன் அந்த விஷத்தை வாங்கி குடிச்சிட்டாரு. குடிச்சதும் அதிக விஷத்தன்மை காரணமா மயக்கம் வந்து, அப்புறம் மயக்கம் தெளிஞ்சு அவர் ஆனந்தமா நடனம் ஆடினாராம். அவர் விஷத்தை குடிச்சு மயக்கம் தெளிஞ்சு நடனம் ஆடிய அந்த நேரம் தான் இந்த பிரதோஷ நேரம். சாயங்காலம் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த நேரம் வரும். இந்த நேரத்துல சிவன் கோவில்கள்ல நந்திக்கும் சிவனுக்கும் ஸ்பெஷல் அபிஷேகம், பூஜை எல்லாம் நடக்கும். சிவனை கும்பிட இந்த நேரம் தான் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. இந்த சனி மகா பிரதோஷம் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? சாதாரண பிரதோஷத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்ல. இதுதாங்க ட்விஸ்ட். நம்ம சனீஸ்வர பகவான் இருக்கிறாரே, அவர் சாதாரண ஆள் இல்ல. அவரே சிவனோட பயங்கரமான பக்தர். ஒவ்வொரு சனிக்கிழமை பிரதோஷத்தப்பவும் சனி பகவான் ஈசனை கும்பிட வருவாராம். எங்க கும்பிடுவார் தெரியுமா? நந்தி பகவானோட ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே நின்னு சிவனை கும்பிடுவாராம். அடேங்கப்பா, கேட்கவே சிலிர்க்குது இல்ல? யோசிச்சு பாருங்க. நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் பண்ற சனியே சிவன் கிட்ட போய் அருள் வேண்டி நிக்கிற நேரம் அது. அப்ப அந்த நேரத்துல நாமளும் அங்க போய் சிவனையும் நந்தியையும் சனியையும் ஒன்னா கும்பிட்டா நமக்கு வர்ற கஷ்டத்தோட அளவு குறையும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியால வருட பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு தீரும். நம்மளோட நியாயமான ஆசைகள் எல்லாம் நிச்சயம் நடக்கும்னு சொல்றாங்க. சரிங்க, இந்த சக்தி வாய்ந்த சனி மகா பிரதோஷ நாள்ல நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது தெளிவா பார்த்துடலாம் வாங்க. சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு செய்ய வேண்டியது, பிரதோஷ வேளையில உங்க வழிபாட்டை தொடங்குங்க. இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. அடுத்ததா கோவில் வழிபாடு. பக்கத்துல உள்ள சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அபிஷேகத்தை தரிசிங்க. இது மிகவும் விசேஷமானதும் கூட. ஆனா நந்திக்கும் சிவனுக்கும் குறுக்க போகாதீங்க. சிவனை மறைச்சி நிக்காதீங்க. நந்திய முக்கியமா தொடாதீங்க, அது பாவம்.
அடுத்து நந்தி தரிசனம். நந்தி பகவானின் இரு கொம்புகளுக்கு நடுவே தெரியுற சிவபெருமானின் தரிசனம் இந்த நேரத்துல மிக சக்தி வாய்ந்ததா கருதப்படும். இதை தவற விட்டுடாதீங்க. மறக்காம மந்திரம் சொல்லுங்க. பிரதோஷ வேளையில மனசார இல்லைன்னா சத்தமாவும் நமசிவாயனும் பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாம சொல்லுங்க. அடுத்ததா அபிஷேக பொருட்கள். உங்களால முடிஞ்சா கோவில்ல நந்திக்கும் சிவனுக்கும் அபிஷேகத்துக்காக பால், தயிர், தேன், இளநீர், கரும்புச்சாறு, பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுங்க. இது மிகச்சிறந்த பலனை தரும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டுல சிவன் படம் அல்லது சிலைக்கு முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு ஓம் நம சிவாயனும் மந்திரத்தை உங்களால முடிஞ்ச அளவு அதிக நேரம் சொல்லுங்க. சிவநாமங்களையோ கதைகளையோ கேட்கலாம். சிவபுராணம் படிச்சா ரொம்பவும் நல்லது. இந்த புண்ணியமான பிரதோஷ நேரத்துல வறியவர்களுக்கும், அதாவது வறுமையில வாடுறவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அன்னதானம் செய்யறது சனிதோஷ நிவர்த்திக்கு மிகச்சிறந்த பரிகாரம். மனசு அமைதியாவும் இறை சிந்தனையோடும் வச்சிருங்க. நல்ல எண்ணங்களை மட்டுமே சிந்திங்க. சனி மகா பிரதோஷத்தன்று செய்யக்கூடாதவை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷ நேரத்துல யாரோடவும் வாக்குவாதம் செய்யறதையோ சண்டை போடுறதையோ கண்டிப்பா தவிர்த்திடுங்க. கோபமாவோ இல்ல பிறரை காயப்படுத்துற மாதிரி கடுமையான வார்த்தைகளை பேசாதீங்க. மனசுல தேவையில்லாத குழப்பம், கவலை, பயம், பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துடுங்க. பிரதோஷ தினத்தில், குறிப்பாக அந்தி சாயும் பிரதோஷ வேளையில் அசைவம் சாப்பிடுறதையோ மது அருந்துவதையோ கண்டிப்பா தவிர்க்கணும். இது வழிபாட்டோட புனிதத்தன்மையை குறைக்கும். பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை தூங்குவதையோ இல்லனா வீண் அரட்டை அடிப்பதையோ தவிர்த்து முழு கவனத்தையும் இறை வழிபாட்டுல செலுத்துங்கள். அவசியமற்ற நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. சரி, இவ்வளோ சொல்றீங்க, இந்த சனி மகா பிரதோஷ வழிபாட்டால நமக்கு அப்படி என்ன நன்மை கிடைக்கும்னு கேக்குறீங்களா? சனி பகவானால வர்ற கஷ்டமெல்லாம் விலகி போயிடும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியால ஏற்படுற கெடு பலன்கள் குறையும். நீங்க ஏதாவது முயற்சி பண்ணா அதுல இருந்த தடையெல்லாம் நீங்கி ஈஸியா ஜெயிப்பீங்க. காரிய வெற்றி உண்டாகும். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை சக்திகள் உங்கள் ஆண்டவே ஆண்டாது. பாதுகாப்பு கிடைக்கும். வீட்டுல எப்பவும் நிம்மதி இருக்கும். சண்டை சச்சரவு குறையும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். பணம் வரும், வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்டம் கதவை தட்டும். கடன் பிரச்சனைகள் தீரும். மனசுல ஒரு நிம்மதி, தைரியம் வரும். மனபலம் அதிகரிக்கும். இறைவழி தேடும் அன்பர்களே, இதெல்லாம் சும்மா சொல்ற கதை இல்லைங்க. காலம் காலமா நம்ம பெரியவங்க செஞ்சு பலன் பார்த்த விஷயம் இது. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்துல முழு மனசோட ஈசனை வேண்டி பாருங்க. செய்ய வேண்டியவைகளை சரியாக செஞ்சு செய்யக்கூடாதவைகளை தவிர்த்து உங்க கண்ணு முன்னாடியே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வர்றதை நீங்களே பாப்பீங்க. இது நிச்சயம். இந்த முறை வர்ற சனி மகா பிரதோஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க கஷ்டமெல்லாம் தீர இதை ஒரு வாய்ப்பா எடுத்துக்கோங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாருக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த நல்ல தகவல் போய் சேரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அப்ப லைக் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அடுத்த ஒரு அட்டகாசமான ஆன்மீக வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா இருங்க. நம்ம அப்பன் சிவன் எப்போதும் நம்ம கூட தான் இருக்கார். பயப்படாதீங்க. ஹர ஹர மகாதேவா. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. ஓம் நம சிவாய். வாழ்க வளமுடன்.